அப்படின்ட்டார். இப்ப வேற இந்த உலகத்துல இருக்கிற வேற எந்த வழியாலையும் கடவுள் அருளை பெற முடியாது. ஒருவேளை வேற என்ன வந்து சாதனாக்கள் அப்படின்னா பயிற்சி செய்தா கூட அந்த பயிற்சி எதுக்கான ஒரு பயிற்சியா இருக்கலாம், இந்த சீவகாருண்ய ஒழுக்கத்துக்கு வர்றதுக்கான பயிற்சியா தான் இருக்க முடியுமே தவிர கடவுள் அருளை நேரடியா பெறத்துக்கான முயற்சி அது அந்த வழியா இருக்கவே முடியாதுன்றதான் இந்த இடத்துல இதை குறிக்குது. அதனால நம்ம சீவகாருண்ய ஒழுக்கம் அப்படின்னா நம்ம ஒரு உயிர், நமக்கு எதிரிட்ட ஜீவர்கள், அந்த ஜீவர்கள் கஷ்டப்படக்கூடிய அந்த கஷ்டத்தை துன்பத்தை நம்ம பார்த்த போது அந்த உயிர் மீது நமக்கு ஒரு உள்ள ஒரு இரக்கம் உண்டாகும் இல்லையா, அந்த இரக்கத்தை கொண்டு அந்த உயிருக்கு போய் நம்ம தொடர்ந்து அதை உதவி செய்து கொண்டே இருப்பதுதான். எப்பெல்லாம் அந்த மாதிரி நமக்கு ஒரு சூழ்நிலை உருவாகுதோ, அந்த வாய்ப்பு கிடைக்குதோ, அந்த உருக்கம் உண்டாகுதோ, அந்த இரக்கம் உண்டாகுதோ, அந்த இரக்கத்தை கொண்டு உயிருக்கு உதவி செய்து கொண்டே இருப்பதுதான் அந்த சீவகாருண்ய ஒழுக்கம். அந்த சீவகாருண்ய ஒழுக்கத்தோடு வாழ்ந்தால்தான் அது இயல்பா நம்ம கடவுள் அருளை நம்ம பெற முடியும். நம்ம பெறதுன்று கூட உண்மை இல்லை, அது தானாவே நமக்கு அந்த கடவுள் அருள்ன்றது விளக்கமாகும், செயல்பட ஆரம்பிக்கும். அதனால இந்த இடத்துல இதோட நம்ம இந்த நிறுத்துவோம். அப்புறம் நம்ம கேள்வி பதிலுக்கு நம்ம வருவோம். இப்போ இந்த இடத்துல ரொம்ப உறுதியா வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, கடவுள் அருளை சீவகாருண்ய ஒழுக்கத்தால், அதாவது உயிர் இரக்கம் அப்படின்ற அந்த ஒழுக்கம், அந்த ஒழுக்கத்தால தான் நாம கடவுளோட அருளை பெற முடியும். வேற எந்த வழியாலும் சிறிதும் கொஞ்சம் கூட பெற முடியாதுன்றது சத்தியம், உறுதி அப்படின்னு உறுதிட்டு போறோம்.